Kuwait போலீசார் சாலையில் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதற்காக வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு 4 நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, Kuwait அந்தலூஸ் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட தீயை Kuwait தீயணைப்பு குழுக்கள் வெற்றிகரமாக கட்டுப்படுத்தினர். இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait தீயணைப்பு படையானது பொதுமக்களின் கேள்விகள், கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை நிவர்த்தி செய்ய 65 61 44 31 என்ற வாட்ஸ்அப்பின் மூலம் புதிய தகவல் தொடர்பு சேனலை அறிமுகப்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தி, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் Kuwait பயணம் 2 நாட்கள் நடைபெற உள்ளதாக அதிகாரப்பூர்வ செய்திகள் வெளியாகியுள்ளது. வருகின்ற டிசம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை Kuwait அவர் வருவாராம். 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரையில் இங்கு தங்கி இருப்பார்களாம். Kuwait அமீர் ஷேக் மிசால் அல் அகமது அல் சபா உள்ளிட்ட ஆளும் நிர்வாக தலைவர்கள் மற்றும் உயர்மட்ட அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவார் என செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.